பாடல்கள் தான். அந்த வெள்ளையெல்லாம் அந்த ஒரிஜினல் ஒயிட், அங்கே வெள்ளை பெயிண்ட்லாம் வைக்கக்கூடாது, அது ஒரிஜினல் ஒயிட். இதுக்கப்புறம் தான் நான் நடிகராக வந்தேன். நடிகராக வந்து ஆடுற கால் பாடுற வாய் சும்மா இருக்கான்னு சொல்லுவாங்கள்ல. அதுக்கப்புறம் நாடகங்கள்லாம் பண்ணேன், சினிமாலாம் படம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. மேஜர் சுந்தரராஜன் கூட போய் பம்பாயில் நாடகம் போட்டேன். சாயங்காலம் சண்முகாந்தகார ட்ராமா இருக்குது. ட்ராமா ஒரு 6 மணிக்கு தான் ட்ராமா. அப்போ டே டைம் கூட என்ன பண்ணுறது, மற்றவங்க தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம தண்ணி அடிக்க தெரியாது. என்ன பண்ணி தொலைறது, வேறு வழி சும்மா இருக்க மாட்டா, எங்கெல்லாம் போகிறான்னு சொல்லும்போது ஒரு தம்பி வந்து நீங்கள் ஒபராய் ஸ்டேஷன் பக்கத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் டவர் இருக்குது, 25 மாடி. அங்கே நான் கூட்டி போய் அங்கேருந்து பார்த்தா பம்பாய் நல்லா தெரியும் போகிறான்னு அவர் பாலக்காட்டு தம்பி ஒருத்தன் அவன் கூப்பிட்டான். நேராக அவரோட நேராக போய் பென்சில் எடுத்து போய் வெறும் பென்சில் நோட்டு போய் இந்தியன் எக்ஸ்பிரஸ் டவரில் 25வது மாடியில் மேலே ஏறி உட்காந்து மொத்த பம்பாயையும் 3 மணி நேரம் வெறும் பென்சில் ஸ்கெட்ச். ஸ்கேல் யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தேன், நீங்கள்லாம் ஸ்கேல் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அது ஒரு தப்பாக சொல்லக்கூடாது. ஸ்கேலை போட போட முடியாது பாருங்க, வித்தவுட் ஸ்கேல். 3 மணி நேரம் வரைஞ்ச ஓவியம். இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. மறுநாள் எங்கேயா போகலான்னு கேட்டேன். சார் கேட்வே ஆஃப் இந்தியா நல்லா இருக்குது சார். நான் இந்த தாஜ்மஹால் ஹோட்டல் குண்டு போட்டால் ஞாபகம் இருக்கா? தாஜ்மஹால் ஹோட்டலுக்கு முன்னாடி 10 மணி எவ்வளோ குண்டு போட்டால் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த Taj hotel left side, right side gateway of India building சமுத்திரம் தெரியும். அதை வந்து ரேடியோ கிளப் ஹவுஸ்னு பேர். அந்த இடத்துக்கு மாடியில் போய் உட்காந்து நான் ட்ரா பண்ணி 3 மணி நேரம் வரைஞ்சிட்டேன். வரைஞ்ச உடனே அடுத்த ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு போலீஸ் வந்து you are under arrest அப்படின்னாங்க. எப்படி ஐயா நான் தான், நீயே தான் அப்படின்னாரு. நான் ஒரு தப்பு என்ன, நீ பண்ணதே தப்பு தான். நான் என்ன பண்ணினேன், யாருக்கு எடுத்த டிராயிங் எல்லாம் போட்டேன்னா, இந்த டிராயிங் கூட யாருக்கு கேட்கணும்னா இந்த டிஃபென்ஸ் ஏரியா தெரியுமா உனக்கு? Defence area. இப்போ நீ இந்த டிராயிங் கொண்டு போய் ஒரு எலிமெண்ட் கொடுத்தா அந்த மேப்பை பார்த்து பாம்பு போட்டுருவான்ல. ஐயோ என்ன வம்பா இருக்குது ஐயா, சத்தியமாக ஒன்றும் தெரியாதுங்க. அப்போ தான் திருவள்ளுவர் காப்பாற்றாரு. திருவள்ளுவர் என்ன சொல்ல தெரியுமா? உயிராபத்து வந்துச்சுன்னா ஒரு பொய் சொன்னால் பரவாயில்ல. வள்ளுவர் நம்ம தாத்தா ஐயா சொல்லியிருக்கான், உயிராபத்து வந்தால் ஒரு பொய் சொன்னால் பரவாயில்லை. என்ன பாட்டு தெரியுமா? பொய்மையும் வாய்மை இழந்த புரைதீர்ந்த நன்மை வரைக்கும் இருந்தா. அப்போ வள்ளுவர் சொல்ற ஒரு பொய் சொன்னால் பரவாயில்லை, விட்டா ஒரு பொய். நான் இந்த சார் ஜேஜே ஸ்கூலாக படிச்சு பாம்பே இருக்குது, இந்த ஜேஜே ஸ்கூலாக படிச்ச ஸ்டூடெண்ட்டு. நான் நேற்று வார்த்தை பிரின்சிபல் சொன்னார், நீ லேண்ட்ஸ்கேப் வரைஞ்சிட்டு வான்னு. நான் நேற்று போய் பாம்பே கேட்வே ஆஃப் இந்தியா நேற்று போய் ட்ரா பண்ணேன். இந்த பார்க்ஸை இதை காட்டினேன், இதை காட்டின மிரண்டுட்டானுங்க. 3 மணி நேரத்தில் வரைஞ்சிருக்கான் ஒரு பையன். எங்கடா வரைஞ்சு? இந்த மொட்டை மாட்டில் வரைஞ்சேன் சார், நான் வெறும் ஸ்டூடெண்ட் சார், இந்த ஸ்டூடெண்ட் படம் வரைய வந்தேன் அப்படின்னா. அவன் வந்தோடனே அதை பார்த்தா இதை நான் ட்ரா பண்ணேன் சொன்னேன். இதை பார்த்த உடனே அவன் மிரண்டு போய் நம்ம ஊர் போலீஸ் 2 கிலோ வேலை போட்டிருப்பாங்க. அந்த போலீஸ் என்னமா இதை பார்த்துட்டு ஒரே கேள்வி கேட்டான், would you care for a cup of coffee அப்படின்னா. ஐயா சாமி விட்டா போதும்டா முடியாண்ட. இதுதான் இன்னைக்கு வந்து என் குழந்தைங்க, எல்லாம் என் குழந்தைங்க தானே, இவனும் என் குழந்தை தான், நீங்கள் எல்லாம் குழந்தைங்க. எங்கள் அக்கா மாதிரி இருக்கிறாங்க, அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி தான். உனக்கு என்னம்மா வயசாகுது உனக்கு? ஆ இருக்காது இருக்காது, ஏஜ் இருக்காது. 75ஆ? எவ்வளோம்மா? எவ்வளோ? தாயே என் வயசுல ஒருத்தி உட்காந்துருக்காளா தாயே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஒரு எதுமா? ஆமா. ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. ரொம்ப அளவில்லா சந்தோஷம். இந்த காந்தி படம் இருக்குது, இந்த காந்தி படம் நான் போட்டதில் ஒரு கோடி ஒரு ரூபன் போட்டாலும் இந்த பாப்பா வந்து கொடுத்தா இல்லை, ஒவ்வொரு கூட நான் போட்டது. சிந்து பைரவியில் சிவகுமார் நடிச்சாங்கன்னா ஸ்கிரிப்ட் பண்ணது பாஸ்கர், கூட நடிக்கிறது சுஹாசினி, மியூசிக் பண்ணது இளையராஜா. எப்படி நான் தான் ஜெயிக்க வர முடியும்? இது அப்படி இல்லை, ஒன் மேன் ஷோ. ஸோ இன்னொரு பிறவி எடுத்தாலும் ஓவியம் தான் பிறக்கணும். எல்லாரும் சந்தோஷத்தில் அளவெல்லாம் சந்தோஷம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் ஹாய்னு சொல்லிட்டு ஆஹான்னு முடியும். அந்த மாதிரி சார் உங்களை திரையில பார்க்கும்போதும் இங்க சார் பத்தி சுருக்கமா சொல்ல முடியாது. ஆகம விதிப்படி செய்த அழகு சாரோடது. இன்னைக்கும் ஒரு முருகன் பார்க்கிறோம் ராஜ அலங்காரத்துலன்னா சாரோட பேச ஒரு நிமிஷம்.
ஆன்மீக புத்தகம் போல நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய குணம் இவரோடது. மானிடரில் இவரிடம் கை கட்டி வேலை செய்யும் கேரக்டர் கொடுத்தாலும் கை கட்டி கார்ல போற கேரக்டர் கொடுத்து படித்தது ஓவியம், அதில் படைத்தது எல்லாம் அற்புதம். கம்பராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் பற்றி ஆற்றிய சொற்பொழிவு அதி உன்னதம். சார், நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேன்ஸ் சார் உங்களோட ஸ்பீச்சுக்கு. 60 ஆண்டு கால சினிமா பயணம். மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா இருப்பதில்லை, அப்படி இல்லை. இவர் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல கிடையாது, ஆனா நம்ம எல்லாரோட குட் புக்ஸ்லயும் இப்பவும் இருந்துகிட்டே இருக்கிறார். அத்தகைய அற்புத மனிதர் இவர். சிந்து பைரவி அவரோட வாழ்க்கை அனுபவத்தின் மூலமா இந்த கலையை எப்படி அணுகணும் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததுல நாங்க மீன்ஸ் லாட். இங்க இருக்கிறவங்க எல்லாம் இதன் மூலமா யூஸ் பண்ணி இன்னும் என்னென்ன விதமா நீங்க ஓவியத்தை வரையலாம் அப்படிங்கிறத கத்துக்கிட்டு இருப்பீங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லி முடிக்கிறேன்.
இது சும்மா போயிட்டா நினைக்கூடாது இல்லையா? அதனால சிந்து பைரவி படத்துல வந்து கிராமப்புறங்களில் வந்து நான் சனி ஞாயிறு மாடு மேய்ப்பேன். ஏன்னா நான் கிராமத்து போயிருந்தேன், சனி ஞாயிறுல மாடு மேய்ப்போம். அப்போ அப்படி இருந்துட்டு வீட்டில் ரேடியோலாம் கிடையாது. 15 வயசுக்கு ரேடியோ. சிந்து பைரவி படத்தை வந்து இந்தியா கேட்பே கிடைக்கல, இதை விட கொடுமையான தண்டனை இருக்க முடியுமான்னு பாருங்க. அப்புறம் அதை வந்து வாங்கி மனப்பாடம் பண்ணி ரீ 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 ரி சரி பமலை கங்கா சரி ரீ ரீ தனிச பதனி சரி ம தனிச தனி பரி ச த ரி மரி ம பதனி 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 ச ச பரி ம பரி கங்கா ச ச ச எல்லாம் நடிச்சு வெளியே. கம்பராமாயணம் வந்து 10,000 பாட்டு, சும்மா விளையாடுற விஷயம் இல்லை. கம்பராமாயணம் 10,000 பாட்டு. 10,000 பாட்டு வந்து 1000 சுருக்கி 1100 பாட்டாக சுருக்கி 100 பாட்டை மனப்பாடம் சொல்லணும். இந்த பாட்டுகளையில ராமாயண கதை சொல்லணும். ராமாயண மொத்த கதையையும் உங்களுக்கு இது வந்து நாராயணுடைய ராமனை காட்டுல எப்படி சண்டை போட வந்தீங்க வாடா எருக்கம் க்ளோஸ் பண்ண பாடா அப்படின்னு சொல்லிட்டான். சாமியார் இவனுக்கு சந்தேகம் கிட்ட போக ஐயோ ராம தம்பியாச்சு அப்படின்னு கையில் கையில் அந்த இல்லா தம்பி இருக்கிறாங்க கிடைக்கான். அஞ்சன வண்ணன் என் ஆறுயிர் நாயகன் ஆடாமே வஞ்சனையாளர் செய்திய மல்லாவோ உய்யவர் போய்வின் நாயகவன் என்றன ஏசாரோ ஆட நெடுந்தலை ஆறு கடந்தவர் போவாரோ வேட நெடும்படை கண்டு விலங்கிடும் இல்லாளோ தோழமை எந்தவர் சொல்லிய சொல்ல என்றன யாசாரோன்னா பார்த்தா கடைசியை வந்து தாய்வினை உண்டு தாரை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீதி சிந்தனை போக்கில் தேக்கி போயினை எந்த கோள் போய் நோய்.
ஆர்ட்டை தாண்டி அவங்க வந்து மல்டி டேலண்டட் பர்சன். எதில் போனாலும் அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. அவங்களோட நாலேஜை வந்து இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு ரொம்ப ஒரு பிளஸ்டு ஈவினிங் சார். இது வந்து லைஃப்பில் யாருமே மறக்க மாட்டாங்க இந்த ஈவினிங்கை. ஸோ அவ்வளோ நல்ல ஒரு டைமை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஸோ நான் வந்து ஆர்ட்டை ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணப்போ அப்போ தான் நான் சிவகுமார் சாரை வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி ஆக்டராக தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ எனக்கு அப்போ உள்ள ட்ரீம் சாரோட ஒர்க்ஸ் எல்லாம் நான் அப்போது நமக்கு இன்டர்நெட்லாம் கிடையாது, புக்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணி நான் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி லைஃப்பில் சார் எப்பயாவது ஒரு டைம்னாச்சும் மீட் பண்ணிடணும் அப்படின்னு தான் என்னோட பெரிய ட்ரீமாக இருந்தது. ஸோ அந்த ஆக்சுவலி ஒரு டைமில் சாரை மீட் பண்ண போகிறேன். மீட் பண்ண போயிட்டு அந்த ஒர்க்ஸ் எல்லாம் காமிக்கும் போது ஒரு எக்ஸிபிஷனுக்கு சாரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடும் போது அவங்க ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ வந்துட்டு அங்கே எனக்கு கொடுத்த முதல் கமெண்ட் என்னென்னா, அதாவது ரூபன் வந்து எனக்குள்ளே இருந்து என்னோட ரூபத்தில் டீச் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சார் வாயிலிருந்து வந்தது. அது ஒரு பெரிய அவார்ட் கொடுத்த மாதிரி இருந்தது. ஸோ அப்போலேருந்து என்னோட ஒர்க்ஸ் எல்லாமே சார்கிட்ட ஷேர் பண்ணிப்பேன். சார் வந்து உரிமையை திட்டவும் செய்வார், அடிக்கவும் செய்வார். ஸோ அதாவது பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க, தப்புனா தப்பு. ஏன்னா சாரோட டிசிப்ளின் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? So very discipline person. So அங்கேருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் ஆகி ஆக்சுவலி என்னை ஒரு சன்னாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது நான் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லெஜெண்ட்ல இருந்து ஒரு அப்ரிசியேஷன் வருது. Thank you so much sir. உங்கள் டைம் வந்து இதுக்காக கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir. Thank you so much.
இல்லை, இங்கே பாருங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
Ready, ready, ready.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா லலித்கலா அகாடமில வந்து artistic Ruban centre of arts இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து படிச்ச 54 மாணவர்கள் வந்து இன்டர்நேஷ்னலி வந்து ஆன்லைன்ல லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆர்ட் ஒர்க்கை தான் நாங்கள் இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது வந்து மா சுப்பிரமணியன் சாரும் எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் சாரும் வந்து இதை வந்து தொடங்கி வச்சாங்க. இன்னைக்கு வந்து மூணாவது நாள்ல நாங்க இங்க இருக்கோம். இன்னைக்கு நடிகர், பேச்சாளர், ஓவியர் சிவகுமார் சார் வந்து அவங்களோட அனுபவங்களை இங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. எங்களோட மாணவர்களுக்கு கலை பத்தின அறிவுகள் எல்லாமே அவங்க எடுத்துரைச்சது எங்களுக்கு ரொம்ப ஒரு புதிய அனுபவமா இருந்தது. மாணவர்களும் கத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருந்தது. எல்லா ஓவியங்களையும் பார்த்து ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. இது கண்டிப்பா வந்து மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஊக்குவிக்கும் விதமா இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த எக்ஸிபிஷன் வந்து 16 வந்து முடிவடையுது. இன்னும் வந்து என்ன கெஸ்ட் வர இருக்காங்க. Nakkheeran Gopal sir, artist Shyam sir, Maniyan Selvan sir, Ponvannan sir, art director Veeramani Ganesan, so இவங்க எல்லாமே இன்னும் வர இருக்காங்க. ஸோ எவ்ரிடே ஒரு கெஸ்ட் வந்து எங்களோட ஓவியங்களை பார்த்து சிறப்பிக்க இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சென்னையில் இருக்கவங்க, மற்ற இடங்கள்ல இருக்கிறவங்களும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஓவியங்களை நேராக வந்து பார்த்து எங்களோட மாணவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பாராட்டுனீங்கன்னா அவங்கள இன்னும் மேலும் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான ஆர்ட் ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ஒரு விதமா ஊக்குவிக்கிற விதமா இருக்கும். இப்ப இருக்கிற இளைய தலைமுறை வந்து நம்ம வந்து நிறைய அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம். படிப்புங்கிற மட்டும்தான் நமக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதை தாண்டி இந்த மாதிரி கலைகள் இருக்கு, உடற்பயிற்சி இருக்கு, கேம்ஸ், விளையாட்டுகள் இருக்கு. இதுலலாம் நம்ம பெருசா நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அறிவாளியா இருக்கிறதோட ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நல்ல ஹெல்த்தியா இருக்கணும். ஹெல்த்தியா இருந்தாலே நம்மளோட தாட் ப்ராசஸ் வந்து நல்ல ஹெல்த்தியா இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா மற்ற இது எல்லாமே வந்துருங்கிறது தான் என்னோட தாட் ப்ராசஸ். ஸோ நம்ம எஜுகேஷனை தாண்டி இந்த மாதிரி கலைகளை வந்து பள்ளிகள்லையுமே நிறைய ஊக்குவிக்கணும். நிறைய பள்ளிகளை அது ஒரு சப்ஜெக்டாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பள்ளிகள்ல வந்து அந்த மாதிரியான வகுப்புகள் இருந்தா கூட அதை ஸ்கிப் பண்ணிட்டு சப்ஜெக்ட் மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஸோ கலை வகுப்புகளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களுக்கு ஊக்குவிச்சாங்கன்னா இது மேலும் கலைகள் வந்து அடுத்த தலைமுறைக்கு போய் சேர ஒரு நல்ல ஒரு வழிவகுக்கும். ஸோ இந்த ஆர்டிஸ்டிக் ரூபன் சென்டர் ஆஃப் ஆர்ட்ஸோட ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர். என் பேர் வந்து ரூபன்.